அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தகரமும் தங்கமாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இனி கேதுவை விட்டு விலகுகிறாருங்க செவ்வாய். எனவே பொன்னான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த அற்புதமான வேலை என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலிருந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் மங்களக்காரகன் வருகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் விலகி ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமர்வது மட்டுமல்லாது ஜென்மராசியை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவேதான் இந்த வேளையில் மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலேயே ராசியின் அதிபதியான குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவகிரகங்களிலேயே சனி, ராகு மற்றும் செவ்வாய் என பல கிரக நிலைகள் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் தடை ஏற்படுத்தினாலும் அதை விட சற்று கூடுதல் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு, சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இருந்து விலகி சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்வதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உறுதியாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது 3, 7 மற்றும் 8 ஆகிய சிறப்பு பார்வையால் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அடுத்தடுத்து ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய். எனவே பல்வேறு வகையான தடுமாற்றங்கள் உறுதியாகவே விலகுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாகவும் திகழ்கிறார். தனாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில அவர் சப்தமஸ்தானத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் திடீரென பண வரவிற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். ஆன்மீக ரீதியான பணிகளை முன்னின்று நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்த பல விஷயங்களை தொல்லைகளை ஏற்படுத்தி வந்த பல நிகழ்வுகளில் உறுதியாகவே மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான வில்லங்கங்கள், சிக்கல்கள் தானாகவே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது தகரமும் தங்கமாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் சந்திக்க முடியும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. படித்து முடித்துவிட்டு நல்ல வேலை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை திருப்திகரமாகவும் மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது வாழ்க்கை துணையின் அமைவால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் இனிதாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. உபரி வருமானம் இந்த தருணத்தில் அதிகரிக்குங்க. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் இந்த தருணத்தில் கிடைப்பதால் பல்வேறு வகையான பணிகளை சாதனை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எதை செய்தாலும் அவற்றை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து மிகவும் சிறப்பாகவும் செம்மையானதாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராசிக்கு தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதை செய்தாலும் அதை அதிரடியாகவும் தடாலடியாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. விவசாயம் மற்றும் விளையாட்டுத் துறையில் நினைப்பதை காட்டிலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் சிறப்பாக அமைய போகிறது. விருதுகளையும் பாராட்டுகளையும் பெறக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய தடைகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளை அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணிச்சுமை இந்த தருணத்தில் பெரிய அளவில் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்கள் நீங்கள் கேட்ட இடத்தில் கேட்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரப்போகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அத்தனை வகையான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மன இறுக்கத்துடன் செயல்பட்டு வந்த பணிகளில் இனி சற்று தாராளமாக மகிழ்ச்சியுடன் பல பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். எனவே சரியாக இந்த தருணத்தை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோகமும் பல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த இனிமையான தருணமாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது அரசியல் களத்தில் மிக பெரிய அளவில் மேலிட தலைவர்களின் ஆதரவு உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் தொடர்கதையாக இருந்து வந்த கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றுப்புள்ளி வைப்பதை காட்டிலும் அவற்றில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே நெருக்கடிகள் சிரமங்கள் தவிர்க்கப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சுப காரியங்கள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடும். வரவுக்கேற்ற செலவு அதிகரித்தாலும் அதன் மூலமும் நிறைந்த ஆதாயத்தை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு சப்தமத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் தகரமும் தங்கமாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது கடின உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.